இங்கு கூடியிருக்கும் தமிழர்களுக்கும் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களுக்கும் என் வணக்கங்கள் பொங்கல் வந்து கொண்டிருக்கின்றது பானையில் பொங்குவதற்கு முன்னால் முதலில் தமிழ் பொங்க வேண்டும் தான் பொங்கலே வரும் இல்லைன்னா எல்லாம் ஹாப்பி நியூ இயர் ஆயிரும் அதனால் தமிழை தமிழ் கலாச்சாரத்தை வாழ வைத்து கொண்டிருப்பது தமிழர்கள் தமிழர்கள் தான் ஒவ்வொரு தமிழர்களும் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவு பேருமே இந்த தமிழ் மொழிக்கு கலாச்சாரத்துக்கு அம்பாசிடர்கள் அவங்க அப்படித்தான் தன்னை நினைத்து தூதுவர்களாக தன்னை நினைத்து கொள்ள வேண்டும் அப்படி ஒவ்வொருவரும் நினைத்து கொள்ளும் பட்சத்தில் அது அங்குல அங்குலமாக அல்ல வேகமாக காத தூரம் காத தூரமாக கிடக்கும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை அப்படித்தான் இங்கே வந்திருக்கிறது திரு ராஜாமணி அவர்கள் அழைத்த போது அவர்கள் இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக எவ்வளவு உழைத்திருக்கிறார்கள் அவர்கள் குழுவினர் எவ்வளவு இதற்கு உழைத்திருக்கிறார்கள் ஆஸ்ட்ரோ எப்படி இதற்கு உழைத்திருக்கிறது இந்த தமிழ் பாரம்பரிய வளர்ச்சிக்கு அவர்களுடைய பங்கு என்ன என்பதெல்லாம் எனக்கு தெரிந்ததால்தான் பல வேலைகள் அலுவல்கள் இருந்தும் இங்கே இந்த விழாவில் கலந்து கொள்கிறேன் இதில் கலந்து கொள்வது எனக்கு பெருமை சேர்க்கிறது என்பதனால் இங்கே கலந்து கொள்கிறேன் இங்கே திரு சரவணன் கார்த்திகேயன் வந்திருக்கிறார்கள் திரு லோகிதா லோகிதாசன் வந்திருக்கிறார்கள் ஐயா முனைவர் ஞானசம்பந்தம் வந்திருக்கிறார்கள் என்னை பற்றி சொல்லும் பொழுது பல கலைகள் தெரியும் என்றார்கள் தெரியும் என்பதை விட ஓரளவுக்கு புரியும் என்பதுதான் உண்மை புரிய ஆரம்பித்த போதுதான் நமக்கு வேலை போயிரும் இப்பதான் எனக்கு நடிப்பு புரிய ஆரம்பிச்சிருச்சு போதும்னு நிறுத்திட்டேன் நான் ஆக சில விஷயங்கள் எனக்கு முனைவர் திரு அனந்த் அவர்கள் ஐஐடியில் அவர்களை பார்க்க போயிருந்தேன் அப்போ இருந்தார் நான் வந்து ஃபிசிக்ஸ் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் முப்பத்தஞ்சு வருஷமாக கற்றுக் கொடுத்துட்ருக்கேன் ஒரு நாள் நான் கற்றுக் கொடுத்துட்டுருக்கும் போது இருந்து தாரதாரையாக நீர் வந்தது ஏன்னா நான் கற்றுக்கிட்டு இருந்தது என் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருந்தது என்னன்னு எனக்கே புரிஞ்சிருச்சேன்னாரு ஏன்னா நம்ம இருக்கோம் நமக்கு தெரியும்னு அதோடைய முழு பொழிப்புறை ஒரு பல காலங்களுக்கு பிறகு தெரியும் நாம் இருக்கும் பள்ளியின் பெருமை அதை விட்டு கன்று சென்ற பிறகுதான் நமக்கு புரியும் இருக்கும்போது எப்போ எப்ப மணி அடிப்பா வீட்டுக்கு போகலான்னு தான் இருக்கும் நான் அப்படி நல்ல சிறந்த பள்ளிகளில் மணி அடிக்கும் வரை காத்திராமல் மணி அடித்த பின்பும் தங்கி படித்ததனால் தான் இன்று இந்த மேடையில் நின்று கொண்டிருக்கிறேன் இப்படியே நாலு தெரு கடந்து போனால் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பேரில் ஒரு தெருவே இருக்கு அவை சண்முகம் சாலை என்று அதுவே ஒரு நாட்டுப்புற கலைகள் எல்லாம் இருக்கும் ஒரு சின்ன பல்கலைக்கழகம் நான் பார்த்துருக்கேங்க நிறைய கலைஞர்கள் இருப்பாங்க சர்வசாதாரணமாக இன்று மேடையில் நாம் பார்த்த கலைஞர்கள் செய்யும் விஷயத்தை எல்லாம் திரைச்சியில் இழுத்து கொண்டிருப்பவர் நாதஸ்வரம் வாசிப்பார் மேளம் அடிப்பார் பட்டாசு போடுவார் இப்படி எல்லாருமே பல்கலை வித்தகர்களாக இருந்ததை நான் பார்த்திருக்கிறேன் அந்த கூட்டத்தில் வளர்ந்த பையன் அதனால்தான் கொஞ்சம் அதெல்லாம் புரிகிறது தெரிகிறது என்று சொல்வதற்கு வாய் கோசுகிறது இங்கே தமிழ் கலாச்சாரத்தை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம் தமிழர் என்பது தகுதி அல்ல அது விலாசம் நான் தமிழங்கிறது மட்டுமே தகுதியாக நினச்சிடக்கூடாது தகுதிக்கு வேண்டிய எல்லா பயிற்சியையும் நாம் செய்ய வேண்டும் அதை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆஸ்ட்ரோ அனுப்பி அங்கிருந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி நல்ல பயிற்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அது மிகச்சிறந்த சேவை தமிழுக்கு செய்யும் சேவை தமிழ் கலைகளுக்கு செய்யும் சேவை அதை இங்கிருந்து கொண்டு இந்தியாவில் இருப்பவர்களும் அதை செய்ய வேண்டும் எத்தனையோ கலைஞர்கள் ஏழை ஏழைகள் கலைஞர்களாக வேண்டும் என்ற ஆசையில் காத்திருக்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் ஒரு ஒற்றையடி பாதையாவது போட்டுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை இந்த ஆசைகளை நிறைவேற்றும் காலம் வரும் என்று நம்பிக்கொண்டு நாங்கள் அந்த நம்பிக்கையில்தான் நாளை நமதே என்று சொல்லிக்கொண்டிருக்கிறோம் நாளை நமதாகும் என்ற நம்பிக்கையில் இன்று பொங்குவது போல் என்றும் பொங்கட்டும் தமிழ் இந்த விழாவுக்கு என்னை அழைத்ததற்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் கலைஞர்களுக்கு என் வணக்கம் நன்றி மிக நன்றி பத்மஸ்ரீ கமல்ஹாசன் சார் அவர்களை ரொம்ப நன்றி ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க அவரு தேங்க்யூ அதாவது சார் சொல்லும் போது தான் இந்த நிகழ்ச்சி வந்து நான் ப்ராக்டிஸில் வந்து பார்த்தேன் ரேசல்லாம் அப்போனா எஸ்ட்ரோ எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நிகழ்ச்சியை செஞ்சுருக்காங்க அப்படின்னு தோணுச்சாங்கன்னா அவர் சொல்லும் போது ஒன்றும் அப்படியே இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு இப்போ நம்மளுக்குலாம் தோண வைக்கிறது இல்லையா சகல கலைகளையும் கற்றுத் தேர்ந்த சகல கலா வல்லவனே இன்று நம்மிடையில் வந்து இந்த மேடையில் கலெக்ட்